நான்முகனாகிய அழகாக பிரம்மனுடைய கபாலத்தை, அந்த கபாலத்துக்கு வேண்டிய உதரங்களை நீதான் கொடுக்கணும்.
ஆமா, ஆ சரி,
கொடுத்துட்டா போச்சு.
அந்த உதரம் மட்டும் கொடுத்தால் போதாது, சிவபெருமானுடைய கையில் இருக்கின்ற அந்த பிரம்மனுடைய சிரசு, அந்த ஓடானது, நீ என்ன செய்வாயோ ஏது செய்வாயோ எனக்கு தெரியாது, கபாலம் கையை விட்டு போகணும்
வேற என்ன செஞ்சாங்க? அந்த பிரம்ம கபாலத்தை எப்படியாவது நீ அதை தட்டிடணும், கையை விட்டு நீங்கிடணும்.
என்று பெருமான் மாயவன் உரைத்த நேரம் தெய்வக்கணியால் கண்டால், ஆகா, சிவனுக்கே நம்ம தோஷத்தை நீக்க பிறந்து நம்மளை அவதாரம் செய்திருக்கிறார்.
இறைவா, இதை விட கொடுப்பன உலகத்துல என்னையா வேணும்?
தெய்வத்தை காண்பதே பெரிது. அவர் பக்கத்தில் இருந்து அவருக்கு பணிவிடை செய்வது எவ்வளவு ஒரு புண்ணியம்.
அது அவர் பிரச்சனை தீர்க்கிறேன்னா இது எவ்வளவு பெரிய கொடுப்பனை. இது அவன் அருளால் அவன் தாள் வணங்கி.
வணங்கி அந்த ஈசன் பகவானுடைய அழகாக பிரம்மகத்தை தோஷத்தை நீக்குவதற்கு அந்த அழகான தெய்வக்கடியார் ஏது செய்கிறார்?
ஆமா, நீக்குவதற்கு என்னையா செய்கிறார்?
மணிமகிடம் தட்டுகிறார், மணிமகிடம் தட்டுகிறார். மசானம் உடலையா எங்கோ வாழதுர சிங்கோ செல்ல மகமாயாண்டி மாயாண்டி அருளாரே அந்த ஈசனுக்கு அந்த மையாறு காதலிலே மசான வளமதிலே மணிமகனும் கட்டுகிறார், மணிமகனும் கட்டுகிறார் மசான வளமதிலே. என்னை தட்டு தல ஒழுகி இருபத்துதில் கலைந்து மரமாத்துதான் உடுத்து ஆண்டவன முன்னாலே மரவுகள் போடுகிறார். மரவுகள் தான் போட்டு தேங்காய் உடைத்து வைத்து அந்த தீபதீபம் காட்டுகிறார். கற்பூர ஆராதனை அந்த கடவுள் முன்னால் தானே செய்து முன்கையில கயிறு கட்டி முன்கையில முழங்கையை கீறுகிறார். ஈசன் பகவானும் பகவான் பரம்பொருளா
பொருளா
அந்த பகவான் பரம்பொருளாகி சிவபெருமானுடைய பிரம்மகத்தி தோஷத்தை நீக்குவதற்கு முதல் சொட்டு ரத்தம் விழுந்ததென்றவா?
விழுகிறாரு.
அந்த முதல் சொட்டு ரத்தத்தை எடுத்து அப்படியே மும்மூர்த்திக்கு இந்தா அப்படி
என்ன செய்கிறான்?
பிரம்மா விஷ்ணு ருத்ரன் மூன்று பேருக்கும் முதல் முதலாக வேலை பார்த்து கொடுக்கிறார் ரத்தத்தை.
விஷ்ணு ருத்ரன் ரத்தத்தை கொடுக்கிற அபயம் எடுக்கிறான்.
ஆமா
பகவானே முத உமக்கு தான்.
ஆமா, அவனின்றி அனுபவம் கிடையாது அல்லவா?
ஆமா, கிடையவே கிடையாது.
அணுகு விலகுமா?
விலகா
அந்த மும்மூர்த்தி கொடுத்து அடுத்த அழகாக கையில இருந்த ரத்தத்தை எடுத்து இரண்டாவது சொட்டு ரத்தத்தை தனக்கு திலகமாக போட்டு வச்சுக்கிட்டார்.
தனக்கு நெத்தியில ஒரு பொட்டு வச்சுக்கிட்டார். ஆமா, அன்னைக்கு வச்ச பொட்டு தான் இன்ன வரைக்கும் விடாம நிறைய பேர் காப்பாத்திக்கிட்டே இருக்காங்க.
வேணும்ல? அது துட்டா மாறிக்கிட்டு இருக்கு.
சரி இருக்கட்டும். ஆமா, சந்தனத்தை குளிச்சு பெரிய பொட்டா வச்சிருக்காங்க.
வெறும் சந்தனம் மட்டும் வச்சா போதாதப்பா, அந்த சந்தனத்தோடு குங்குமம் சேர்ந்தா தான் அந்த நெத்திக்கு இன்னும் பார்வையா இருக்கும்.
ஆ ஆஹா, திருநீர் சந்தனம் இன்னும் அழகா இருக்குமோ? நான்
சொல்லுவாங்கல்ல, ஒரு வீடு ஒண்ணு கட்டினால் அந்த வீடு கட்டின வீட்டுல அழகாக பார்வைக்கு தகுந்தவாறு அந்த வீட்டை வர்ணம் கட்டினா தான் வீடு பார்ப்பதற்கு அழகாக இருக்கும்.
கட்டினா ஆமா, இல்லைன்னா மொட்டை முழுக்க நாய்
இப்ப நம்ம உடம்புல நெத்தில திருநீரோ குங்குமமோ சந்தனமோ ஒரு திலகம் இல்லாம இருந்தா எப்படி இருக்கும்?
திருநீர் எப்படி இருக்கும்?
பால் அடைஞ்ச பங்களா மாதிரி இருக்கும்.
ஓ, என்ன பங்களான்னு?
பால் அடைஞ்ச பங்களா, பாலா போன பங்களா.
ஆ, அப்படி பாலா போச்சு.
ஆமா, நெத்தில நம்ம ஏதாவது திருநீர் இருக்க வேண்டும்.
ஆ, கண்டிப்பா.
நம்ம இந்து சாராம்சத்தின்படி திலகம் என்பது கண்டிப்பாக இருக்க வேண்டும்.
ஆமா ஆமா, திருநீர் தந்தையின் அம்சம், குங்குமம் தாயினுடைய அம்சம், சந்தானம் சந்தானம் தாய்க்கும் தந்தைக்கும் நடுவில் ஒருத்தர் இருப்பாங்க இல்லையா, குழந்தை விருத்தி.
ஆ, சக்தியினுடைய அம்சம். குளிரும் அல்லவா? ஆ,
அவர் திருநீர் தந்தையின் அம்சம், தந்தையினுடைய விந்து வெள்ளை, தாயினுடைய ரத்தம் சிகப்பு, இரண்டும் சேர்ந்தால் சந்தனமா ஒரு குழந்தை பிறப்பான்.
வெள்ளை சிகப்பு. ஆ, பிறப்பால் அல்லவா?
அது அடையாளம்
அந்த திலகமாக அழகாக குங்குமத்தை வைத்து ஆண்டவன் அருளா ரத்தத்தை அவள் திலகமாக மூன்றாவது ரத்தத்தை அழகாக ரத்தமும் பலமுமாக ஏ கபாலமே நம்ம திலகமா கொடுக்க போறேன்.
வைத்து கொடுக்கிறார். அப்பா கொடுக்கிற உனக்கு தான் பூஜை,
ஆ, நான் கொடுக்கின்ற இந்த ரத்த பலி பூசையானது அப்படின்னு சொல்லி அந்த கபாலத்தின் முன்னாலே அப்படியே கையை வெட்டி அப்படியே ரத்தத்தை கொடுத்தாங்களா, இந்த கபாலம் வாங்கிக்கிட்டே இருக்கு.
உனக்கு எனக்கு போட்டி கொடுக்கறா. ஏத்துக்கிட்டே இருக்கு.
ஆடு கோழி பன்றி ரத்தங்களை கொடுக்கின்ற போதே குடிச்சுக்கிட்டு இருந்தது.
ஆமா, அத்தனை லிட்டர் ரத்தமே சாதாரணமா போச்சே,
மனிதனுடைய ரத்தம் மிஞ்சி மிஞ்சி போனா எவ்வளவு வந்துடும்?
ஒரு அஞ்சு ஆறு லிட்டரு. ஆமா,
அதுவே எவ்வளவு நேரம் கொடுக்க முடியும்?
ஏதோ சுமாரா ஒரு கால் மணி நேரம்.
அதைதான் பெருமாளுடைய அருளாலே அந்த தெய்வ கலியானுக்கு சாலை காட்டிலேயே கலியப்பா மகனே, இந்த கபாலத்திலே நேர்மையை போல வழி கொடுக்காது.
எப்பா நீ கொஞ்சம் ட்ரிக்கு வேலை பண்ணு,
என்ன தந்திரம் பண்ணுவாயோ என்ன மாய ஜாலம் பண்ணுவாயோ தெரியாது.
நீ சூழ்ச்சியே பண்ணாலும் சரிதான், அதை பத்தி பிரச்சனை இல்லை, எப்படியாவது உலகம்
அதை பத்தி பரவாயில்ல, கபாலம் கையில இருந்து கீழே பண்ணணும். கண்டார் அந்த தெய்வ கலியான் ஏது பண்ணுகிறான்?
எது பண்ணுகிறார் ஐயா?
ஏ கபாலமே, உனக்கு இதை விட ரத்தமும் பழமும் சோறுமான வந்தார்.
ஐயா ரொம்ப சிறப்பான சாதம் தார. ஆமா,
ஆடு கோழி பன்றி ரத்தங்கள் முட்டை என்னுடைய ரத்தம் ஐந்து அஞ்சும் சேர்ந்து பச்சரிசி சோறு பொங்கி உனக்கு பிசைஞ்சு நான் அப்படி திரளையா கொடுப்பேன்.
முட்டை என்னுடைய ரத்தம் பஞ்சு சாதம் ஆ அப்படி உருட்டி உருட்டி எறிவோம் பாரு.
அப்படி திரளையாக கொடுக்கும் போது அழகுடைய பிரம்மம் வீடம் சிரசு வந்து நான் கொடுக்கும் பூசைகளை வாங்கி கொள்ள வேணும் என்று கணியான் சொன்ன போது பிரம்மன் சொல்லுவார் அப்படியே என்று அந்த தில்லைவனே காடலில் தேவன் சொன்ன ஆடு கோழி பன்றிரத்தம் அத்தனையும் ஒன்றாக பழமுகத்தமும் சோறுமாக தானே பெருந்தல்லவோ ஆண்டவன் முன்னாலே தெய்வ கலியான் கொடுப்பாரா. ஆண்டவன் தோஷம் நீங்க, ஆண்டவன் தோஷம் நீங்க திறவையது கொடுக்கும் போது அந்த பகவானுடைய தோஷம் நீங்க அழகுடைய தெய்வ கணியானோ கைலாசமலையில் கைலாசமலையில் கைலாசமாமலையில் பூசையது கொடுக்க போறா, பூசையது கொடுக்க போறா மாமலையில் ஆதி கைலாச மாமலையில் ஆண்டவனான சிவனாருக்கு தெய்வ கணிதம் வந்தல்லவோ ரத்தமும் பலமும் பூஜை கொடுக்க போற
பகவான் சிவனாரருளால் பிரமகஸ்தி தோஷம் நீக்கி பகவானை பகவானை ஆ ஆ நா.
அந்த ஆண்டவர் முன்னால் இருந்து அழகாக.